Welcome to Thangarathinam சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொன்னாங்கண்ணி கீரை பருப்பு கூட்டு. எவ்வளோ டேஸ்டியாக எப்படி வைக்கலாம்னு பார்த்துடலாம். சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், ரெண்டு பல் பூண்டு இடித்தது, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலையும் சின்ன வெங்காயமும். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க பொன்னாங்கண்ணி கீரை எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஒரு குக்கரில் போட்டு ஒன்றா வேக வச்சிடலாம். இது கூட கொஞ்சம் புளிப்புக்கு தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணி. இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரையெல்லாம் சேர்த்துடலாம். கீரையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா அந்த காயெல்லாம் உள்ளே முங்கணும், அந்த அளவுக்கு ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ குக்கர் க்ளோஸ் பண்ணிட்டு விசில் வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வரையும் வச்சுருங்க, கரெக்டாக இருக்கும். விசில்லாம் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஒரு தடவை நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே சேர்க்கும் போது உங்களுக்கு டேஸ்ட் கிடைக்காது, அதனால் கடையும் போது சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக கடைஞ்சி விட்டுக்கோங்க. கடைஞ்சதுக்கப்புறம் இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையானதை பார்த்துடலாம். ஒரு சின்ன வாணலில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா வெடிக்கணும். நல்லா வெடித்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் நல்லா சிகப்பாகிற வரைக்கும் ஃபுல்லாக நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போது கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஃபுல்லாக கிண்டி விட்டுருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் கீரையில் ஊற்றிடலாம். கீரையில் ஊற்றிட்டு ஒரு தடவை ஃபுல்லாக நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உப்பு பத்தலைன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், பொன்னாங்கண்ணி கீரை பருப்பு கூட்டு ரெடி. இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஹெல்த்தியான பொன்னாங்கண்ணி கீரை பருப்பு கூட்டு தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.